உயிரெழுத்துக்கள் எப்படி எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஆ, ஆ எப்படி எழுதணும்? லெஃப்ட் சர்க்கிள் போட்டுடணும், ஓகேவா? லெஃப்ட் சர்க்கிள் போட்டு right curve, right curve, left circle with right curve with sleeping line, sleeping அப்படியே லெஃப்ட் அந்த வளைவை அப்படியே மேலே வளைச்சி ஒரு ஸ்லீப்பிங் லைன், படுக்கை கோடு, ஓகேவா? Stand next stop. Left circle, right curve, sleeping line, one standing line, ஓகேவா? லெஃப்ட் சர்க்கிள் போட்டுக்கணும். இடப்பக்க வட்டம் கூட நம்ம என்ன பண்ணணும்? ரைட் சர்க்கிள், ரைட் கவர்ட் பண்ணணும். ரைட் கவர்ட் போட்டு அதோட வலப்பக்க வளைவு போட்டு ஒரு படுக்கை கோடு, ஸ்லீப்பிங் லைன் போடணும். ஸ்லீப்பிங் லைன் போட்டு என்ன பண்ணணும்? ஒரு ஸ்டாண்டிங் லைன் போட்டால் ஆ, ஓகேவா? ஆ. Again left circle with right curve, ஆ மாதிரியே எழுதணும். Right curve with sleeping line, with sleeping line, one standing line. நம்ம இங்கே என்ன பண்ணுறோம்? அகைன் we write ஒரு right curve, right curve write பண்ணணும். அந்த ரைட் கவர்டோட ஒரு ஸ்மால் சர்க்கிள், ஓகேவா? இதை க்ளோஸ் பண்ணணும். ஆ, ஆ, ஓகேவா? ஆ மாதிரி எழுதி கீழே ஒரு ரைட் கவர்டு, ஒரு வலப்பக்க வட்டத்தை போட்டு வலப்பக்க வளைவு போட்டு அதை என்ன பண்ணணும்? ஒரு சர்க்கிள் மாதிரி க்ளோஸ் பண்ணணும். ஆ, இ, left circle, right curve with sleeping line போட்டு, ஸ்லீப்பிங் லைன் போட்டு அப்படியே மேலே கூடி நம்ம வளைக்கணும், ஓகேவா? ஒரு கவர்ட் லைன். அந்த கவர்ட் லைன் எங்கே வரணும் அப்படின்னா இந்த கோட்டுக்கு நேராக வரணும். ஸ்லிப்பிங் லைனுக்கு, படுக்கை கோட்டுக்கு நேராக கவர் பண்ணணும், ஓகேவா? இது இ, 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 ஸ்டாண்டிங் லைன், நேர்கோடு, நேர்கோடோட அகைன் ஒன் ஸ்டாண்டிங் லைன், மறுபடியும் ஒரு நேர்கோடு போடணும், ஓகேவா? E, standing line, sleeping line, standing line, நேர்கோடு, படுக்கை கோடு, நேர்கோடு. நடுவில் என்ன பண்ணணும்? ஒரு ரெண்டு வட்டம் போடணும். இங்கே ஒரு வட்டம், இங்கே ஒரு வட்டம், ஓகேவா? ஈ என்ன சொல்லணும்? ஈ, உ, left circle, again right cover, right cover, ரைட் கர்வ், இங்கே நம்ம என்ன பண்ணுறோம்? ஒரு கர்வ் பண்ணுறோம். லெஃப்ட் கர்வ், சின்னதாக ஒரு லெஃப்ட் கர்வ் பண்ணி ஒன் ஸ்லீப்பிங் லைன். ஓகேவா? Left circle, right curve, left curve, again one sleeping line. Left curve, left curve, circle போடுறோம், ரைட் கர்வ் போடுறோம். ரைட் கர்வ் போட்டு இங்கே ஒரு லெஃப்ட் கர்வ் போடுறோம். லெஃப்ட் கர்வ் போட்டு ஒன் ஸ்லீப்பிங் லைன் எழுதுறோம். ஓகேவா? இதை என்ன சொல்லணும்? ஊ, ஊ. இடப்பக்க வட்டம், லெஃப்ட் சர்க்கிள், ரைட் கர்வ், இடப்பக்க வட்டத்தோட ஒரு வளை, ரைட் கர்வ், வலப்பக்க வளைவு போட்டு இடப்பக்க வளைவு போடணும். இடப்பக்க வளைவு போட்டு அப்படியே ஒரு படுக்கை கோடு போடுறோம். ஓகேவா? படுக்கை கோடு போட்டு அதோட என்ன செய்யணும்? இங்கே மேலே ஒரு டவுன்வர்டு கர்வ் லைன், கீழ் நோக்கிய வளைவு போட்டு திருப்பி மறுபடியும் ஒரு ஸ்லீப்பிங் லைன் மாதிரி போட்டு ஒரு ஸ்டாண்டிங் லைன், ஒரு வளைவு போட்டு ஸ்லீப்பிங் லைன் படுக்கை கோடு மாதிரி மேலே போய் அப்படியே ஒரு நேர்கோடு போடுறோம். ஊ, ஊ. என்ன சொல்லணும்? ஊ. ஏ. அப்படியே ரைட் ஏ, ஒரு இடப்பக்க வட்டம், ஒரு ஸ்லீப்பிங் லைன். அந்த இடப்பக்க வட்டத்தை அப்படியே மேலே கூடி வளைக்கணும். இடப்பக்க வட்டத்தை போட்டு அப்படியே மேலே போட்டு ஃபஸ்ட்டு ஒரு இடப்பக்க வட்டம், டச் the line. இடப்பக்க வட்டத்தை அப்படியே மேலே கூடி போய் ஒரு ஸ்லீப்பிங் லைன், ஒரு படுக்கை கோடு போடணும். அப்புறம் ஒரு ஸ்டாண்டிங் லைன். ஓகேவா? ஒரு ஸ்டாண்டிங் லைன், இடப்பக்க வட்டம், படுக்கை கோடு, ஒரு ஸ்டாண்டிங் லைன். ஓகேவா? நேர்கோடு. ஏ. அதை என்ன சொல்லணும்? ஏ, ஏ சொல்லணும். ஏ. இடப்பக்க வட்டம், இடப்பக்க வட்டம், வளைவு, ஸ்லிப்பிங் கோட், ஸ்லிப்பிங் லைன் போட்டு ஏ மாதிரியே போடணும். ஏ மாதிரி ஒரு படுக்கை கோடு போட்டு ஒரு ஸ்டாண்டிங் லைன் போடுறோம். ஏ, ஏ போட்டோமா? ஏ போட்டு அதை என்ன பண்ணணும்? Slanting line, downward slanting line, கீழ் நோக்கிய சாய்வு கோடு போடணும். ஏ. ஐ, ஐ எப்படி போடணும்? இடப்பக்க வட்டம், இடப்பக்க வட்டம் போடணும். வட்டம் போட்டு கீழ் நோக்கிய வளைவு போடணும். அகைன் நம்ம என்ன பண்ணணும்? கீழ் நோக்கிய வளைவு, திருப்பி ஒரு வளைவு போடணும். திருப்பி வளைவு போட்டு என்ன பண்ணணும்? அப்படியே டவுன்வர்டு ஸ்லாண்டிங் லைன், கீழ் நோக்கிய வளைவு சாய்வு கோடு போடணும். கீழ் நோக்கிய சாய்வு கோடு போட்டு அப்படியே மேல் நோக்கிய வளைவு. ஓகேவா? மேல் நோக்கிய வளைவு, அப்படி கீழே வந்து மேல் நோக்கிய வளைவு, திருப்பி ஒரு மேல் நோக்கிய வளைவு. ஐ, ஐ சொல்லணும். ஐ எத்தனை முறை பாரு. இடப்பக்க வட்டம், இடப்பக்க வட்டத்தோட ஒரு கீழ் நோக்கிய வளைவு, மறுபடியும் ஒரு கீழ் நோக்கிய வளைவு, அந்த வளைவோட நம்ம ஒரு ஸ்லாண்டிங் லைன், அந்த ஸ்லாண்டிங் லைனோட ஒரு வளைவு, வலப்பக்க மேல் நோக்கிய வளைவு, திருப்பி மேல் நோக்கிய வளைவு. ஐ, ஐ சொல்லணும். ஓகேவா? ஓ, அவிரை ஓ, இடப்பக்க வட்டம், இடப்பக்க வட்டம். அதே போல் நம்ம வளைவு போடுறோம், கீழ் நோக்கிய வளைவு. இது கொஞ்சம் நான் அது இது சின்னதாக போட்டோம் இல்லையா, இது கொஞ்சம் பெருசாக போட்டுக்கணும். கீழ் நோக்கிய வளைவு, கீழ் நோக்கிய வளைவு போட்டு அதை என்ன பண்ணணும்? இப்படி கவ் பண்ணணும். கீழே மேலே நோக்கி மேலே பார்த்து ஒரு கவ் பண்ணணும். அந்த கவ் என்ன எப்படி போடுறோம் பாருங்க. அந்த கவ் போட்டு கையை எடுக்கக்கூடாது. கையை எடுக்காமல் அப்படியே இப்படி ஒரு வளைவு, இப்படி ஒரு வளைவு போடணும். ஓகேவா? கவ் பண்ணணும். இப்படி கவ் பண்ணுறோமா, இப்படி மேலே போகிறோமா, அந்த கையை எடுக்காமல் அப்படியே இப்படி கீழே பார்த்து வரணுமா? இப்படி சைடில் வந்து அப்படியே இப்படி கீழே வரணும். இந்த வளைவு வந்து அழகாக வரணும். இப்படி வந்து இப்படி வரணும். ஓகேவா? ஓ, அந்த வளைவு தான் ஓக்கு அழகாக இருக்கும். ஓ, ஓகேவா? அப்புறம் அதை பக்கம் பாரு. இடப்பக்க வட்டம், இடப்பக்க வட்டம், கீழ்நோக்கிய வளைவு. கீழ்நோக்கிய வளைவை வந்து நம்ம என்ன பண்ணுறோம்? மேல் நோக்கிய கவ், மேல் நோக்கிய மாதிரி மேல் நோக்கிய கவ் போடணும். மேல் நோக்கிய கவ் போட்டு ஓ தான். மேல் நோக்கிய கவ் போட்டு அப்படியே கீழே இப்படி சைடில் கவ் பண்ணணும். சைடில் கவ் பண்ணி என்ன பண்ணுறோம்? அப்படியே கீழ் நோக்கி இப்படி ஒரு கவ் போடுறோம். ஓகேவா? இந்த கவ் வந்து இப்படி போய் இப்படி வருதா? இந்த கவ் போட்டு இங்கே என்ன பண்ணணும்? இதை க்ளோஸ் பண்ணணும். ஓகேவா? ஓ சொல்லணும். ஓகேவா? ஓ அழகாக போடணும். இடப்பக்க வட்டம் 3 டைம்ஸ் அதே தான் போட போகிறோம். அப்போ அழகாக வந்துடும். கீழ் நோக்கிய வளைவு, downward curved line, upward curve, upward curve, மேல் நோக்கிய கவ் வளைவு. அந்த வளைவோட கையெடுக்காமல் என்ன பண்ணணும்? சைடில் ஒரு கவ் பண்ணணும். சைடில் கவ் பண்ணி திருப்பி என்ன பண்ணணும்? கையை எடுக்கவே கூடாது. கையை எடுக்காமல் அப்படியே இப்படி ஒரு கவ் பண்ணி இதை க்ளோஸ் பண்ணணும். ஓகேவா? பண்ணிட்டு ஓ ஊக்கு போட்டோம் இல்லையா, அது போல் வளைவு போடணும். இடப்பக்க வட்டத்தோட ஒரு வளைவு போடணும். இது மேல் நோக்கி ஓ. ஓகேவா? இடப்பக்க வட்டம் போட்டு டவுன்வர்டு கவர்ட் போட்டு அப்படியே ஒரு ஸ்லீப்பிங் லைன், ஒரு ஸ்டாண்டிங் லைன். ஓ, ஓகேவா? ஓ அக்கு. It's very simple. 3 circle, இடப்பக்க வட்டம், லெஃப்ட் சர்க்கிள். ஓகேவா? 3 சர்க்கிள் அக்கு. ரொம்ப தள்ளி போடக்கூடாது. இடப்பக்க வட்டம், லெஃப்ட் சர்க்கிள், அக்கு. ஓகேவா?